ராஜாவுக்கு வந்து பாரா.
கதிரவன் என்ற மைந்தன் அதிக
ஐயா, நமஸ்காரம்.
ஆசிர்.
அகட்டும்.
பேர் வளர்த்த சபை.
பேர் படைத்த சபை.
இந்த தெய்வம் பொருந்திய சபையிலே
தெய்வீக பொருந்திய சபையிலே
வந்திருக்கக்கூடிய நபர்.
வந்திருக்கக்கூடிய நபர் விளக்கமாக சொன்னால் விவரமாக புரியும், தெரியும் ஐயா.
யார் என்ற விளக்கம். ஆமா, கதிர் என்றால் உனக்கு தெரியுமா?
தெரியுமே.
என்ன தெரியும்?
நெல்லு கதிரு, புல்லு கதிரு, கொள்ளு கதிரு, மக்கா சோள கதிர்.
ஆடி மாசம் வரக்கூடிய மக்காசோள கதிர். இந்த கதிர்லாம் எனக்கு தெரியுங்க.
நான் அந்த கதிரை கேட்டுக்கிறேன்.
ஆ.
கதிர்ல ரெண்டு அர்த்தம் இருக்கிறாங்கண்ணா.
அடடா.
கதிர்.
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 இந்த களத்தை போட்டு நெல் அடிக்கிறாங்க பாரு.
ஆமா.
அந்த கதிர் சொல்றேன்.
ஆமாங்க.
நான் அத்தை சொல்லடா.
பெரிய சம்சாரி நான்.
அவன் பெரிய விவசாயி.
ஆமா.
பெரிய விவசாயி.
விவசாயி, விவசாயிங்க.
அதனால தான் அதை சொல்றேன்ல.
அதனால தான் அந்த கதிர்லாம் சொல்றேன்.
டேய், கதிர்னா என்ன தெரியுமா?
ஆ. எனக்கு தெரியாதுங்க.
கதிரவன்.
அது தெரியாது.
சுடரவன்.
தெரியாது.
செங்கதிரவன்.
தெரியாது.
பானு.
ஆ, பானு தெரியும்.
யாரு?
என் பொண்டாட்டி பேரே பானு தான்.
ஏய்,
டேய்.
நான் கேக்குறது, நான் கேக்குறது.
அவன் கிடக்குறான் விட்றா. சரி, டேய், அவன் நீ சொல்லாத டேய்.
என்ன?
ஆ.
பானு, அந்த பானு கிடையாதுடா.
அடே, அந்த பானு கிடையாது.
பாஸ்கரன்.
தெரியுமே.
எங்க?
காவேரி பக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடை வச்சுக்கிறான்.
அடா, அப்பா.
என் மச்சான் பாஸ்கர். ஐயா, இந்த பக்கம் கூத்து வச்சுட்டா, கூத்து வந்தாவே போதும்.
போதும்.
ஒரு டீ சாப்பிட்டு தான் வருவனே.
ஆமா.
துட்டு கொடுக்க மாட்டான்.
துட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆஹா, துட்டு கொடுக்க மாட்டான்.
அவன் கடை வச்சுக்கிறானா எதுவும் போட்டானா அவன்?
அவன் எப்பயோ பூட்டி போனான்.
ஆ. டேய், அந்த பாஸ்கரனை கேட்கலாங்கண்ணா.
ஆ, தெரியாது.
தினகரன். மலாரி.
மலாயா?
ஆ.
அது டீல போட்டு தருவாங்க.
ஆ. மலாய் போட்டு பொண்ணு வச்சு சக்கரை போட்டு கொடுப்பாங்க.
அது கொடுப்பாங்க மலாய். ஆ.
நான் அந்த மலாய் கேட்கல.
அடே, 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 அடே.
மலாரி.
அது தெரியாதுங்க.
அலாரி.
தெரியாது.
பலிக்கு மகையோன்.
தெரியாது.
அறிவில்லாதவன்.
ஆ, யாருக்கு அறிவு இல்ல?
ஆ?
யாருக்கு அறிவு இல்ல?
அறிவில்லாத நான் சொன்னேன்.
என்ன போய் அறிவு இல்லாதவன் டக்குன்னு அசிங்கப்படுத்திட்டாங்க.
அதை சுத்தி சொல்லுடா.
அறிவு இல்லாதவன், புத்தி இல்லாதவன்.
கொஞ்சம் படிச்சிருக்கணும்.
அடே, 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 அடே.
அறிவில் ஆதவன்.
அறிவில் ஆதவனா?
அதை சேர்த்து சொன்னா அறிவில் ஆதவன் அர்த்தம்.
அடே, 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 அடே. பிரிச்சு சொல்லலாம் அதை. Right, right. Silence, silence.
இதெல்லாம் சொல்லிக் கொடுவோம், உனக்கு புரிய வரல.
ஆ, ஒண்ணும் தெரியலங்க எனக்கு.
சரி, ஞாயிறுன்னா என்ன தெரியுமா?
ஐயோ, அது தெரியுமே.
என்ன தெரியும்?
ஞாயிறுனா தெரியுமே.
ஆ.
வெள்ளிக்கிழமை மறுநாள் வந்து.
ஆ, வெள்ளிக்கிழமை?
மறுநாள்.
வெள்ளிக்கிழமை மறுநாள் இல்லடா, வெள்ளிக்கிழமை முன்ன.
இல்ல, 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 சனிக்கிழமை மறுநாள்ப்பா.
ஆ,
ஐயா, ஐயா.
ஒரு நாள்.
அன்னைக்கு தாங்க முக்கியமான நாளு.
ஏன்?
எனக்கு பிடிச்ச நாளே அன்னைக்கு தான்.
என்ன?
என் பொண்டாட்டிக்கு லீவ் விடுற நாள் அதான்.
அதான்.
ஆமா.
அடடே.
ஏரி வேலைக்கு ஒரு நாள் லீவ் விடுற நாள் அதான்.
ஆ.
எல்லாருக்கும் ஏரி வேலைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ்.
லீவு.
லீவுல நாங்க கிளம்பிடுவோம்.
எங்க?
முதல்ல சாப்பாடு ஆக்கி வச்சு.
என்ன சாப்பாடு?
சாப்பாடுங்க அதாங்க, ஒரு கோழி கறியோ இல்ல ஒரு மட்டனோ ஒரு சிக்கனோ.
ஆ.
எதனா ஒண்ணு.
ஏதோ ஒரு சாப்பாடு.
ஆக்கி வச்சு.
ஆமா.
நானு, என் பொண்டாட்டி, என் புள்ள, என் குஞ்சு, என் குழந்தை குட்டி.
ஆ. ஆ. நான் எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்லைங்க, மொத்த பேரும்.
ஆ.
மொத்த பேர் கிளம்பிடும் கிரவுண்டுக்கு.
எதுக்கு?
நான் பேட்டிங்.
ஆமா.
என் பொண்டாட்டி பாலிங்.
ஆ. உன் பிள்ளைங்க?
போலிங், போலிங்.
உன் பிள்ளைங்க?
என் புள்ளைங்க கீப்பிங்.
இந்த சரி. நான் ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை சொல்லுகிறேன்.
அதாங்க சந்தோஷமான நாளு.
இப்ப நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருப்பதா?
ஐயா, நம்மளுக்கு எங்க லீவ் விடுறீங்க நீங்க?
இப்ப இவ்வளவு ஜனத்தை பார்க்கும்போது பத்தியா?
ஐயா, ஐயா.
எல்லாம் விருந்தாளிகளா வந்திருப்பாங்க.
ஆமா, விருந்தாளி வந்துக்கிறாங்க.
ஆ.
ஐவா நாளைக்கு இவன் நாள் வச்சு கிடக்குதுங்க முள்ளு.
ஏன்னா வீட்டுல படுத்து அவன் தான் மொத்தம் இங்க திறந்து வந்துக்கிறான்.
ஐயா இன்னைக்குன்னு பார்த்து சரியான காத்து ஓட்டுது. அருமையா தூங்குறாங்க தூங்குறவங்க.
என்ன நல்லா தூங்க விடு.
ஆமா தூங்கிட்டு விடுங்க.
இந்த ஒரு நாள் தூங்க போறாங்களா?
ஆமா இன்னும் ஒரு நாள் இங்க இருக்க போறாங்க. இந்த மாட்டு விடு,
நாளை காலையில இப்ப படுகளத்தை பார்த்துட்டு
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இங்க ஒரு கூலிக்காக வந்தா கேள, ஒரு ஈ வந்தா கேளு,
நெருப்பு பெருசு பார்த்தாங்களே இங்க சரியா போச்சு.
தீர்ந்தாடா. டிராமாவா?
டிராமாவா
நாளைக்கு இங்க டிராமா வாங்க.
டிராமாவா டிராமாவா?
டிராமா டிராமா.
ஓ, நாளை கூத்துக்குதாப்பா.
ஆமா நாளைக்கு நைட்டு கூத்து இருக்குது.
சரி சரி.
Right right.
டேய், அப்படி ஞாயிறு என்றால் அதிகாலையில கிழக்கு திசையில உதிக்கிறார்கள் அந்த சூரிய பகவான்.
ஞாயிறு என்றால் அதிகாலையிலே கிழக்கு திசையில் இருக்கிறாரு. ஐயா
சூரிய பகவான் என்னுடைய தந்தை,
சூரிய பகவான் உங்கள் தந்தையா?
எங்க அப்பாடா.
ஐயா ஐயா உங்களுடைய நாடு
என் நாடு என்ன தெரியுமா? நாடு 56 நாட்டிலே முதல் நாடு அஞ்சாவது தேசம்.
முதல் நாடு அங்கதேசம்.
அந்த தேசத்தை ஆளக்கூடிய என்னுடைய மாமனார்
ஆளக்கூடிய உங்களுடைய பெயர் ஐயா உங்களுடைய தந்தையோ சூரிய பகவான்.
ஆமா,
உங்களுடைய நாடோ அங்க தேசம்.
அங்க தேசம்
உங்களுடைய பெயரோ கர்ண மகாராஜன்.
உண்மைதான்.
கர்ண மகாராஜானா பொறுமையா ஒரு வருன்னு கேள்விப்பட்டுக்கிறேங்க. எதற்காக இன்றைய தினம் இவ்வளவு கோபத்தோடு வருகிறீர்கள்?
இன்றைய தினத்தில் இவ்வளவு கோபத்தோடு வர காரணம் ஒரு வீடு வரை அழிவு போதுன்னு அர்த்தம்.
வர காரணம் அதனை ஒரு வீட்டு வழி ஐயம் போது அப்படின்னா
என்ன கர்ண மகாராஜா கோபத்தோட வர்றாரு அண்ணா.
அடே சைலன்ஸ் சைலன்ஸ் பேசாதீங்கம்மா.
ஒரு வீட்டு வேலைக்கு அழிவு போகுது.
அடே அடே, அடே, அடே.
யாரு?
யாரு வீட்டு விளக்குங்க?
எங்க எதிராளி யாரு?
யாரு?
சத்ராதி யாரு?
யாருங்க?
பகையாளி யாரு?
யாரு?
விரோதி யாரு?
யாரு?
பஞ்சப்பாண்ட நடுவர் அந்த அர்ஜுனன்.
அடே, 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 அடே.
அவன் வீட்டு வேலைக்கு அழிவு போகுது.
அவருடைய வீட்டு வழக்கு இன்னைக்கு அழிவு போகுது.
ஏன்னா எதிராளி கூட நம்பிடலாம் நம்ம.
ஆஹா. ஆமாங்க, விரோதியா இருக்கிறாரு.
விரோதி இருக்கிறான் பாரு. ஒரு அடி உன்னை கொடுக்க போறேன் நான்.
சண்டைக்காரனை கூட நம்பிடலாம்.
ஒரு அடி நீ திருப்பி என்ன கொடுக்க போற.
குடுக்க போற.
அது அப்பவே மறந்து போற விஷயம்.
அப்படியே தீர்ந்து போகுது.
ஆனா கூட தூண்டி விடுறான் பாரு வக்காலா ஓய்.
அக்காளா
ஏய், உன் நஷ்டம் இல்ல மகாரே, உன் நஷ்டம் இல்ல.
மகளே, உன் அஷ்டால அது ஊரு கூப்பிட்டு பெருசா இதோ இந்த மாதிரி ஆளுங்க தூண்டி தூண்டி விடுறானுங்க பேரு.
மொத்த பேர் ஊரை கூட்டு சண்டை பெருசாக்கி தூண்டி விடுறான் பாரு. தூண்டி விடுறானுங்க பாரு. யாரு?
இந்த மாதிரி ஆளுங்க கூடு சதிகாரன்.
அவன் தான் சதிகாரனே. அப்பேற்பட்ட ஆள் யாரு?
யாருங்க?
ஆட்டையும் மாட்டையும் ஓட்டி திரியக்கூடிய அந்த இடையன் அந்த கண்ணன் தான் எனக்கு சதிகாரனே.
அடே, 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 அடே. சதிகாரன்.
ரெண்டு வக்காலா போய் இன்னைக்கு குருச்சேத்திரம் வர போறானு.
இருங்க, வெட்ட போற.
ஒருத்தனை வெட்ட போறேன், ஒருத்தனை ஒரே குத்தா குத்த போறேன்.
அடே, அடே, குத்து போற, வெட்ட போற, போட்டு தள்ள போற.
ரெண்டு பேருமே போக்கு. புரியுதா?
ரெண்டு வீட்டு வழுக்கு ஐக்கு போற இன்னைக்கு.
அது போது சந்தேகம் இருந்தா கேளு.
ஆமாங்க, கேட்கிறேன். உங்களுடைய தந்தையோ சூரிய பகவான், உங்களுடைய நாடோ அங்க தேசம், உங்களுடைய பெயரோ கர்ண மகாராஜா, உங்களுடைய சதிகாரன் அர்ஜுன பெருமான், உங்களுடைய சத்ராதி அர்ஜுன பெருமான், சதிகாரன் கர்ண பெருமான். இன்னும் ஒரே ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கர்ண மகாராஜானா வாரி வாரி கொடுப்பாரு, வாரி வாரி கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கிறாய்.
இதுவரை நான் உங்களான வந்து வாங்குறது கிடையாது.
கிடையாது.
நான் வெளியே தான் நின்னு கிடக்குறேன்.
அப்படியா?
போறவங்களா இவ்வளவு குத்தாரு, அவ்வளவு குத்தாரு, இவ்வளவு குத்தாருன்றாங்க. உங்களை நாடி வந்தா வாரி வாரி கொடுப்பீங்களா, இல்ல உள்ளிட்டு போய் குமுறல விஷயம் கொடுப்பீங்களா? உங்களுடைய குணத்தன்மை தெரிய வேண்டும் ஐயா.
கேட்ட போர் ஊழலுக்கும் கடிபட்ட கண்ணால் என்று கேட்ட போர் ஊழலுக்கும் கடிபட்ட கண்ணால் என்று நாட்டுக்கு மிகவும் பகைக்கு நான் போவதில்லை.
பொருளை கேட்டாலும் சரி,
யார் வந்து எப்பொருளை கேட்டாலும் சரி, இல்லை என்று சொல்லாமல்
அதை இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய கொடை வல்லால் இந்த தானகர்ணன்.
ஆமாம் ஐயா, உங்களுடைய குணம் புரிந்து விட்டது.
யாருக்கு கொடுத்திருக்கிறேன்?
யாருக்கு கொடுத்திருக்கிறீர்கள்?
பஞ்சை பஞ்சை பஞ்சை
ஐயா சொன்னால் தெரியுங்க ஐயா.
பஞ்சை என்றால் உனக்கு தெரியுமா? இல்லாத பட்டவங்களுக்கு பஞ்சைன்னு ஒரு பட்டம்.
அட இல்லாதவங்களுக்கு பஞ்சு என்று ஒரு பட்டம் கொடுப்பீர்கள்.
ஏழை எளிய மக்கள் இல்லாத பட்டம் தெருவே போனான்னு வச்சுக்க,
ஏழை எளிய மக்கள். ஆமாங்க, இல்லாதாரு தெருவே போனா என்ன சொல்லுவாரு?
பணக்காரன் பார்த்து சொல்லுவானா, இந்த போனா பாரு பஞ்ச பையன்,
டேய் இதோ போறான் பாரு பஞ்ச பையன், பணாண்டி பையன்.
பணாதி பையன் அப்படின்னு பணக்காரனா பார்த்து கொடுக்கிற பட்டம் ஏழைக்கு பஞ்சை.
அடே அடே பணக்காரனா பார்த்து கொடுக்கிற பட்டு ஏழைக்கு பஞ்சை என்ற பெயர்.
அப்பேற்பட்ட ஏழை எளிய மக்கள் நாடி வந்து ஐயா கர்ண மகாராஜனே தான வேண்டும் ஐயா.
தாண்ட வேண்டும் ஐயா.
இருகரத்தை ஏந்தி கட்டார்.
ஏந்தி கேட்டால் முக குறிப்பை அறிந்து ஆயுள் வரிந்தோம்
அவருடைய முக குறிப்பை அறிந்து அவருடைய ஆயுள் பரியந்தம் என்கிட்ட கையேந்தினாலே
வேற எங்கேயும் போய் கையேந்தாத அழகு.
அடுத்த போய் கையேந்த கூடாது.
அடே
அப்பேற்பட்ட வாரி வாரி கொடுக்கக்கூடிய கொடைவல்லல் தான கர்ணன்.
தான கர்ணன் நீங்கள் யாருக்கு எந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறீர்கள்?
யாருக்கு எப்போது கொடுத்திருக்கிறேன்? பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனுக்கு
பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கு
இந்த மண்ணுலகத்தில் அங்கதேச நாட்டில் கொடுத்திருக்கிறேன்.
அங்க தேசம் என்ற நாட்டில் கொடுத்திருக்கிறீர்கள்.
என்ன கேட்க வந்தார்?
என்ன கேட்க வந்தார்?
எப்படி வந்தார்?
எப்படி வந்தார்?
ஒரு வயோதி பிராமணராக
வயோதிய பிராமணராக தடியெடுத்து உன்னிக்கொண்டு தள்ளாடி வந்தாருங்க.
தடியெடுத்து ஊன்றிக் கொண்டு தள்ளாடி தள்ளாடி வர்றாரு. காவலாளி ஓடி வந்து தெரிவிக்கிறார்கள், மன்னா, யாரோ ஒரு வயதான பிராமணர் தள்ளாடி வருகிறார்.
ஆமா அண்ணா, வயதான பிராமணர் தள்ளாடி வருகிறார்.
நான் சென்று பார்த்தால் வயதாகிவிட்டது, நிரம்பியிருக்கிறது.
ஆமாம், நிரம்பியிருக்கிறது.
உடனே பார்த்தேன், ஐயா
பார்த்தீர்கள் ஐயா. ஏய், என்னடா பண்றீங்க?
அப்பேர்
வாங்க விசிறுங்க, வாங்க வாங்க. ஏமலண்ணா வா, இப்படி வா வா விசிறு. என்ன பெஜாரா இருக்குது?
அப்பேற்பட்ட பிராமணர் வந்தார். அவரை அமர வைத்தேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன படம் ரத்த கண்ணீர் ஓடுதான்.
என்னடா நடக்கிறதுங்க?
இந்தப்பா விசிறாரு, அவர் கூடுப்பா.
அதான்
விசிறாரு பாரு, அவர் கூப்பிட்டுட்டா. ஏய், நீ விசிறங்க.
ஏய், விசிலுடா, விசில், விசில்.
யாரு ஊர்ல நீங்க வேணான்றாங்க.
இல்ல, இதுதான் பெரிய ஒரு பழமொழி சொல்லுவாங்களாம், அற்பனுக்கு வாழ் வந்து அர்த்தராத்திரி கோட்டை பிடிப்பான்னு.
இல்லைங்க இல்லைங்க.
இங்க நிக்கிறவனை கொண்டு போய் உட்கார வச்சு பாரு, நாலு மலை காலை போடுறான், அவனுக்கு விசிறத்துக்கு ஒரு ஆள் வரான். வயசுறாலே
என்னடா நடக்கிறது? விசிறாரு கூப்பிடு.
விசிறுவா
உள்ள டாப்ல போடாங்க.
அவன் ராஜா, அவன் டேய்
யாரா அங்க விசிறீங்கிற?
நிஜமா மகாராஜா
எதுக்காடா வந்த?
காயில தோன்ற பையன் அவன், அவனுக்கு விசிற
எனக்கு மகாராஜா.
மகாராஜா அவரு
எனக்கு மகாராஜா அவரு.
உனக்கு
சவுத்தா விடு, சவுத்தா விடு.
உதவாங்கிறதுக்கு உனக்கு ஒரு மகாராஜா அவரு. ஏய், என் மேல தப்பு இல்லடா, ராஜா தான் இட்டு போய் உட்கார வச்சார்.
ராஜா உட்கார வச்சு உட்காரலாமா?
ஐயோ அப்பா,
உன்னைய உட்கார வச்சான் பிராமணன்.
ஐயோ, எனக்கு தான் ரெஸ்ட் குடிக்கிறேன்னு பார்த்தேன் நானு.
உன்னை இப்போ உட்காந்துட்டு அந்த மிருதக்கார கொஞ்சம் அனுப்புற எப்படியா?
மிருதங்காரு
ஆளா ஒரு ஆள் அனுப்பிச்சிட்டு ஆயிட்டு போறாயா.
வேணாம் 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 வேணாம், வாய் திறக்காத, வாய் திறக்காத, வாய் திறக்காத. ஆஹா,
ஒரு ஆள் அழுதுனே போட்டான் பாவம்.
ஒரே அடி ஓடி விட்டான் தாம்பலாம்.
அப்பேற்பட்ட பிராமண அவரைத்து என்ன வேண்டும் ஐயா?
ஆமா, என்ன வேண்டும் ஐயா?
பணம் வேண்டுமா?
பணம் வேண்டுமா?
நகை வேண்டுமா?
நகை வேண்டுமா?
ஆடை அணிகள் எதுவுமே வேணாம் தலையாட்டுறாரு.
ஆடை அணிகள் வேண்டுமா? அது எதுவுமே வேணாமாமா.
ஆனா ரெண்டு கண்ணு எங்க பாக்க தெரியுமா?
எங்கே பார்க்கிறது?
இந்த கவசத்தையே உற்று பார்க்கிறது.
ஓ, இந்த கவசத்தை விட்டு பார்க்கிறது.
இது வேணுமா?
வேண்டுமா?
தலையாட்டுறாரு வேணும்.
அடே வேணும் என்று சொல்கிறார்.
மறுபடியும் இரு கண்களும் இந்த காதலக்கிற குண்டலத்தை பாருது.
இரு கண்களும் அடே குண்டலத்தை பார்க்கிறது.
இது வேண்டுமா?
இது வேண்டுமா?
ஆம் தலையாசுகிறார்.
ஆண் தலையாட்டுறார்.
சற்று நேரம் பொறுங்கள்.
சற்று நேரம் பொறுங்கள்.
உள்ளே சென்று உடைவாளை எடுத்து உத்திரம் சொட்ட சொட்ட அறுத்து வருகிறேன்.
உள்ளே சென்று உறவாளை எடுத்து ஊதிரம் சொட்ட சொட்ட அறுத்து வருகிறேன்.
உள்ளே சென்று இந்த வாளை எடுத்து அறுக்கும் நேரத்தில் மேலே ஒரு குரல், கர்ணா, தானத்தை கொடுக்காது.
உள்ளே சென்று வாளை எடுத்து அறுக்கும் நேரத்தில் என்ன குரல்? கர்ணா, தானத்தை கொடுக்காது.
வந்திருக்கின்றவன் யார் தெரியுமா?
யார்?
அவன் தான் பொன்னுலக ஆளக்கூடிய தேவ இந்திரன்.
பொன்னுலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய தேவேந்திரன். அப்படி என்று அசுரன் உரைக்கு சைலன்ஸ் போலீஸ் சைலன்ஸ்.
அசிரியார் அசிரியோடு சொல்லுகிறீர்கள், உருவம் தெரியவில்லை.
ஆமா.
நீங்கள் யார்? குரல் மட்டும்தான் கேட்கிறீங்க, யாரு கேட்கிறேன்?
ஓஹோ, யாரும் கேட்கல.
மகனே கர்ணா, நான் தான்டா அவங்க அப்பா சூரிய பகவான்.
மகனே கர்ணா, அது உங்களுடைய தந்தை சூரிய பகவான்.
அப்பா, கொடுப்பதோ மறுப்பதோ என்னுடைய கடன்.
அப்பா, கொடுப்பதோ மறுப்பதோ என்னுடைய கடமை.
இதுக்கு இடையில நீங்க வராதீங்க, நீங்க போயிட்டு வாங்க.
நீங்க வராதீங்க, நீங்க போங்க.
மறைந்தார்.
மறைந்தால் உறவால் எடுத்தீர்கள், அறுத்தீர்கள், தாம்பாள தட்டில் வைத்தீர்கள்.
உடைவாளை எடுத்தேன், அறுத்தேன், தாம்பாள தட்டில் வைத்தேன், பெற்றுக் கொடுங்கள் சுவாமி.
கொடுங்கள் சார்.
யாருடைய கரம் தாழ்ந்துக்குது பத்தியா?
ஐயோ, என்னுடைய கருணா.
பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர கரம் தாழ, இந்த மண்ணுலக வாசியை விளையக்கூடிய என்னுடைய கரம் உயர.
அடே, ஆமாம், உயர, ஆமாம், உயர்ந்த குணம்.
அப்படி கொடுக்கும் குணமே உயர்ந்த குணம்.
வாங்கி உடனே சொல்லுகிறான்.
ஆமா.
கர்ணா, நான் யார் தெரியுமா?
கர்ணா, யார்?
நான் தான் பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன்.
பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன்
சுய உருவத்தோடு காட்சி கொடுத்தார்.
சுய உருவத்தோடு காட்சி தந்தார்.
இதற்கு பிரதி உபகாரமாக உனக்கு நான் ஒன்று தருகிறேன்.
பிரதி உபகாரமாக என்ன தருகிறார்?
என்ன கொடுத்தார் தெரியுமா?
என்ன கொடுத்தார்?
அவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்தி வேலாயுதத்தை கொடுத்தார்.
ஆமா, சக்தி வேலாயுதத்தை தந்தார்.
புரியுதா?
யா, சக்தி வேலாயுதத்தை கொடுத்தார்.
புரியுதா? எதனா சந்தேகம் இருந்தா
கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் நாடோ அங்க தேசம்.
ஆமா.
உங்களுடைய பெயரோ கர்ண மகாராஜா.
உண்மை.
உங்களுடைய குணமோ வாரி வாரி வழங்கக்கூடிய குணம். உங்களுடைய சதிகாரன் கண்ணன், சத்ராதி அர்ஜுன பெருமான்.
ஆமா.
இன்னும் ஒரே ஒரு சந்தேகங்க.
சந்தேகம் என்பதே மனசுல இருக்கவே கூடாதான்.
இது ஒண்ணு கேட்டுதான் நான் உள்ள போய் தூங்கிடுவேன்.
என்னடா சந்தேகம்?
ஒரே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்களை பெற்றெடுத்த தாயார்
அம்மா!
சப்போர்ட் கேட்டீங்களா?
நான் தருமதையால குலசீலரே. குந்தாமா தேவியோ. கர்ணாபு இந்த உலகத்திலே
உலகத்திலே
தானத்தில் நிதானத்திலும் பொறுமையிலும் சாந்த கிருமை கொண்டு பஞ்ச பாண்டவர் தலைவனாக இருக்கிறாரே தருமராஜா.
நிதானத்திலும் ஆமா. யாருங்க? தர்மராஜா.
அந்த தருமனை பெற்ற தாய் தான் என்னுடைய தாய். அது மட்டுமா, கரத்திலே கதையாயுதம் ஏந்தி
வேற என்னங்க? கரத்தில் கதாயுதம் ஏந்தி
அந்த துரியன் எங்கே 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 துடித்து கொண்டிருக்கிறாரே,
என்று தேடிக்கொண்டு வருகிறாரே.
அந்த பீமனை பெற்ற தாய் தான் என்னுடைய தாய்.
பீமனை பெற்ற தாய் உங்களுடைய தாய்.
அது மட்டுமா, யாரும் செய்ய முடியாது.
வேற என்னங்க? ஆமாம்,
கைலங்கிரி சென்று தவத்தை செய்து உமா மகேந்திரனை கண்டு பாசுபதக்கனை கொண்டு வந்து இந்த இடுகுலை கண்ணன் எங்கே,
தவத்தை செய்து ஆமாம் கொண்டு வந்து இருவுல கண்ணன் எங்கே, கர்ணன் எங்கே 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 என்று விருது கூறி நிற்கிறாரே.
இந்த இடுகுலை கண்ணன் எங்கே கொள்வது என்று துடித்துக் கொண்டிருக்கிறானே என்னுடைய அருமை தம்பி அர்ஜுனன்.
ஆமாம், அர்ஜுனன்.
அவனை பெற்ற தாய் தான் என்னுடைய தாய் குந்தமாதேவி.
ஓஹோ, உங்களுடைய தாய் குந்தமாதேவி.
தந்தை சூரிய பகவான்.
ஆமாங்க,
பஞ்ச பாண்டவர் என் உடன் பிறந்த தம்பிமார்கள்.
தம்பிமார்கள்.
புரியுதா?
புரிகிறது ஐயா, புரிகிறது.
என்ன புரியுது? இருந்தாலும் பிறப்பின் ரகசியம் சொல்லுங்கன்னு தெரிந்து நீ கேட்கத்தை பார்த்தா பாண்டவர் தம்பிமார் என்று குந்தமாதேவி அம்மா என்று
அதாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா, உங்களுடைய பிறப்பின் ரகசியம் எனக்கு தெள்ளந்தெளிவாக சொல்ல வேண்டும்.
அந்த பிறப்பின் ரகசியம் ஒரு 2:30 3 மணி அளவில் சொல்றேன்.
ஓஹோ, ஐயோ அது வரைக்குமா?
நான் எங்க போய் வளர்ந்தேன், எங்க போய் சேர்ந்தேன், எப்படி வளர்ந்தேன், எப்படி இந்த நாட்டை முடிச்சு விட்டினேன், அது 3 மணி அளவில் சொல்றேன்.
அடடே,
நீ தூண மாதிரி தான்.
அது வரையுமா? 3 மணி வரையுமா?
அது வரைக்கும் உக்காந்து பாக்கலையா, கொஞ்ச நேரம் பார்க்க சொல்லு. அப்புறம் இவங்கள பார்த்துக்க போறாங்க.
இல்லைங்க, அவங்க பத்துட்டா கூட அவங்கள எழுப்பி காலங்காட்டிங்க.
எப்போ காலையில
அவர் எழுந்து வீட்டுக்கு போனா கூட சரி, ஒருத்த ஒருத்த வீட்டுக்கா போய் கழுத்தடி சொல்லிட்டு வரணும்.
நீ
ஆமாங்க, நான் உஜாராக இன்னைக்கு கேட்காத போகத்தான் கிடையாது. ஆஹா,
சரி இருந்தா
கூட்டாளிங்க வேற 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவான், போலீஸ்காரன் ஒரு பக்கம் சொல்லுவான், அந்த கிராப்புக்காரன் ஒரு
இதோ இவங்க 3 பேர், இவங்க 3 பேர் பார்த்தா போதுங்க, இவங்க 3 பேர் சொல்லிடுவாங்க.
அவங்க சொல்லிவிடுவாங்க.
அந்த 10 நாள் ஆகுது, ஒன்னும் இருக்கு பணங்காய் விட்டு கொடுக்கல அவனுங்க.
ஐ, நீ இங்க இருந்தா தான் நீ தான் வண்டி எடுத்துன்னு ஒதுக்கிற கில்லுன்னு கிளம்புறீ, சாப்பிடாத.
டேய் சரி, இருந்தாலும் ஆண்டவனை தொழுது வருகிறேன்.
ஆமா, அகட்டும்.
ஒரு புறமாக அருமரவேதரங்கோ அறிந்திடும் அறிவேதானே கருணை செய் பொருளே கதிரொளி சுடரிய முக்தியே.
கருணிலை குரு தயவாரோ எனது சங்கோ. பெருமையாய் வாழப்பாரோ விஞ்ஞான கையிலை வாங்க.
ஐயா, காவலன் வணங்குகிறேன் ஐயா.
ஆசு ஆமாம், எங்கேயும்
அஸ்தினாபுரத்திலிருந்து ஓடி ஓடி வருகிறேன்.
அஸ்தினாபுரம்.
ஆமாங்க.
ஏன்?
உங்களுடைய தம்பி துரியோதன மகாராஜா உங்களை அழைத்து வரும்படி உத்தரவு.
ஏன்டா வர சொன்னாங்க?
எனக்கு தெரியாதுங்க.
உனக்கு தெரியாதா?
ஆஹா.
இந்த எனக்கு தெரியும்.
ஆமாங்க.
ஏன் வர சொல்லிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன்?
ஏன்?
நேற்று வரை 16 நாட்கள் சண்டை.
16 நாட்கள் சண்டை.
இன்றைய தினமோ 14 நாள் யுத்தம்.
யுத்தம்.
அவனுக்கு வெற்றி தேடி தரதா எனக்கு சேனாபட்டம் கொடுக்குதா அழைத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ. ஆமாங்க. இருந்தாலும் இருக்கலாம்.
புறப்படு, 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 புறப்படு.